அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. சுமார் 139 நாட்கள் நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி முதல் நவம்பர் 15, 2024 வரை நீடிக்கவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு, அதாவது உங்களுடைய மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. ஸோ சனி வக்ர நிவர்த்தி, அதாவது சனி தன்னுடைய இருக்கும் இடத்திலிருந்து வக்ர நிலை என்று சொல்லுவார்கள். அதாவது தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் இந்த சனி பகவான் அந்த சதய நட்சத்திரம், பின்பு அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு மாறுபடக்கூடிய நிலையை தான் இந்த வக்கர நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வக்கர நிலை எப்படி இருக்குங்க தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த சனி பகவான் தான் கும்பராசியில் வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு கும்பராசியில தான் இடம்பெயர்ச்சி அடையும். இந்த நிலை, இந்த வக்கர நிலை அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து தேவையில்லை, அதாவது யாருக்கெல்லாம் பாதிப்பு கொடுத்துட்டு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தக்கூடிய நிலையானது இந்த வக்கர நிலை. இது வரைக்கும் பிரச்சனையவே சந்திச்சுட்டு இருக்கோம், நிறைய பாதிப்புகளை சந்திச்சாச்சுங்க, எங்களுக்கு நல்லதே நடக்காதா, இந்த நிகழ்வுகள்லாம் மாறாதான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தக்கூடிய இந்த சனி பகவான் இந்த வக்கர நிவர்த்தியில் நன்மைகளையும் நற்பலன்களையும் ஏற்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஸோ தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த நிகழ்வு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த தைரியஸ்தானத்தில் தான் இந்த நிகழ்வானது நடைபெறவிருக்குங்க. ஸோ தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லுவோம். எதுலேயுமே நீதி நெறி தவறாதவர்கள், தைரியமும் துணிச்சலையும் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய மனசுக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டதுன்னா அது யார் தடுத்தாலும் செய்யாமல் இருக்க மாட்டீங்க. அதே விஷயம் தன் மனசுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா யார் சொன்னாலும் அதை செய்ய மாட்டீங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே கரெக்டான, அதாவது நேர்மை நெறி தவறாமல் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், அதே போல் தன்னடக்கம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய கஷ்டங்களை சந்தித்தாலுமே அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கும் எல்லளவும் துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர், வைராகிய குணம் படைத்தவர்கள். தனக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு பட்டுருச்சு அப்படின்னா யார் தடுத்தாலும் அதை நம்ம செய்யாமல் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ இந்த நபர்கள் கடந்த சில காலகட்டங்கள், அதாவது இந்த ஏழரை சனியோட தாக்கங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து, ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து இப்போ தான் நம்ம மீண்டு வந்திருக்கோம். இருந்தும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி நமக்கு எந்த விதமான தாக்கத்தை கொடுத்துட்ருக்கு, இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் அடையலையே, அதே நிலை தான் தொடர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லவங்களுக்கு இந்த வக்ர நிலையானது கண்டிப்பாக ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றம் அளித்து தன்னுடைய பலன்களை அப்படிங்கிறத மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் கொடுக்குதுங்க. ஸோ யார் மனசையும் வந்து புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எல்லாருமே என்னை வந்து ஒரு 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 விதத்தில் என்னை ஏதாவது ஒரு விதத்தில் துன்புறுத்திகிட்டே இருக்கிறாங்க, எல்லளவும் யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, யாருக்காக உழைக்கிறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியாத சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிருச்சு. இவங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் இவங்களே நம்மளை வந்து அதை நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்களே. எல்லா விதத்துலேயும் துரோகத்தை சந்திச்சாச்சுங்க, எல்லா விதத்துலேயும் நஷ்டங்களையும் சந்திச்சாச்சு. நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா, நம்ம ஏன் இந்த வாழ்க்கையில் இருக்கிறோம், நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று, இன்றைக்கி இந்த நிலை எல்லாமே மாறிடுச்சு. இது வந்து மாறக்கூடிய சூழல். ஏன்னா நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையும் நமக்கு கரெக்டான விதத்தில் அமையலைங்க. அதே போல் கிடைச்ச வாழ்க்கையும் நம்ம ஆசைப்பட்ட நிலையில் வந்து ஏற்றுக்க முடியல. இந்த வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம கஷ்டமான ஒரு சூழலில் தான் இருந்தோம். இப்போ மீண்டும் மீண்டும் அது தேவையில்லாத கஷ்டங்கள்லேயே வந்து மாட்டிகிட்டு இருக்குமே. பணம் ரீதியாகவும் சில பிரச்சனைகள், ஒருத்தருக்கு வந்து அதாவது ஒரு காலத்தில் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி பண்ணிகிட்டு இருந்தோமே, ஆனால் இன்றைக்கி நம்ம ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது வந்துச்சு. இந்த நிதி தேவைகள், நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தீரவே தீராதா? அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு விலகாதான்? எதனால் இந்த நிலை போயிட்டுருக்கு, எப்போ பார்த்தாலும் வாழ்க்கையில் ஒரு திருப்திகரமற்ற சூழ்நிலையாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிஸ்னஸில் நிறைய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. புது கான்ட்ராக்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அட்லீஸ்ட் இந்த தொழிலை பண்ணால் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கே போக முடியும். அந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த தொழிலில் வந்து எல்லா விதத்துலேயும் நஷ்டங்களை சந்திச்சாச்சு. ஏன்டா இந்த தொழிலை ஏற்று நடத்தணும், பேசாமல் நம்ம எங்கேயாவது வேலைக்கே போயிடலாமா, இல்லை ஏதாவது ஒரு கண்காணாத தூரத்துக்கு வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போய் கொஞ்ச நாளைக்கு வேலை செஞ்சுட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீராது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து இருக்கக்கூடிய பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் பண்ண முடியல. அந்த பிஸ்னஸில் வந்து ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. யாருமே உங்களுக்கு ஆதரவாகவே இல்லைங்க. இதே நிலை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு பிஸ்னஸை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க, அந்த பிஸ்னஸில் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்கணும். அதாவது சக்ஸஸோ இல்லை லாபகரமான ஒரு சூழல் அப்படிங்கிறது எல்லா விதத்துலேயும் இந்த பிஸ்னஸில் கடன்கள் மட்டுமே அதிகரிச்சிட்ருக்கு. அந்த தொழிலை வந்து கரெக்டான லெவலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல. இந்த பிஸ்னஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒரு புது பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம், அட்லீஸ்ட் இந்த இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேயே புதுசாக ஆட்களை சேர்த்து அந்த லெவலை அடுத்த லெவலுக்கு நம்ம அந்த பிஸ்னஸை கொண்டு போகலான்னு முயற்சி பண்ணுறது எல்லா இடத்துலையுமே வந்து தடைகளாகவே வந்துட்டுருக்கு. ஏழரை சனி காலகட்டங்களில் தான் அந்த நிலை நடந்துட்டு இருந்தது, இப்போவும் அதே நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வக்ர நிகழ்வு காலகட்டங்களில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது உருவாகும். புதிய நபர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய தொழிலில் இருக்குங்க. உங்களுடைய பிஸ்னஸில் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் நல்ல விதமான சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 139 நாட்களுக்குள்ளே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் இந்த வேலையில் இருக்கிறவங்க, வேலையில் ரொம்ப நாளாக இருக்காங்க, அந்த வேலையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படிங்கிறது முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் இந்த கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நான் வந்து மாறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறேன், அதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக வேலை தேடி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை தேடி தேடி விரக்தி அடைஞ்சிட்டிங்க, இனிமேல் வேலைக்கே போகக்கூடாது, பேசாமல் கிடைச்ச வேலைக்கு ஒரு கூலி வேலைக்காவது போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கே தள்ளப்பட்டிருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் உங்களுடைய கல்வி, ஏன்னா படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய விரக்திங்க. இந்த காலகட்டங்களில் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சில வேலைகள் கிடைக்குங்க. இருக்கிற வேலையை பிடிச்சி செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது மாறும். அதே போல் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நடக்குங்க. அதே போல் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், இதை விட எனக்கு சேலரி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இந்த வேலையை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போது வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் மற்றும் வேலை மாற்றத்துக்கு உண்டான நிலைகளும் புதிய வேலை கிடைப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில முயற்சிகள் அப்படிங்கிறது, திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து திருமணம் அப்படிங்கிறது நான் ஒரு லவ் மேரேஜுங்க, நான் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த லவ் அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ இனிமேலாவது புதுசாக ஒரு லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு மேரேஜ் அப்படிங்கிறது நடக்காதா? ஏன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்னும் அதையவே நினச்சிட்டு இருக்கிறியா, இன்னும் அந்த வலியிலிருந்து வேதனையிலேருந்து வெளியே வரலையா, அடுத்தது புதுசாக ஒரு மன வாழ்க்கையை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய அலைன்ஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. பட் அதுவுமே எந்த விதத்துலையும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இது திருமணம் வந்து டிலே ஆக ஆக எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இனிமேல் திருமணம் பண்ணாமல் இப்படியே நம்ம இருந்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அளிக்கும். அதே போல் இரண்டாம் திருமணத்திற்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஓகேங்க, ஃபஸ்ட்டு மன வாழ்க்கை தான் எனக்கு சரியான விதத்தில் அமைப்பு இல்லாமல் போயிடுச்சு, ஸோ புதுசாக மறுபடியும் ரெண்டாவதாக ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ இந்த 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 காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிற யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணத்திற்கு உண்டான சில சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலை அப்படிங்கிறது ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோக காலமாக ஒரு நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரக்கூடிய நிலையாக இருக்க போது. அடுத்ததாக இந்த கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லி எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், ஏன் எதுக்காக சண்டை போடுறோன்னே தெரியலைங்க, ஏதாவது ஒரு நிலையில் எங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே நாங்கள் விட்டு கொடுத்து போகிறதில்ல, நான் ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல, அதே போல் எங்களுடைய ரெண்டு பேர்த்தோட அமைப்பு அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குது, எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பேசாமல் பிரிஞ்சு வாழலாமா அப்படிங்கிற நிலைக்கே தள்ளப்பட்டுட்டோம். நிறைய நிறைய பேர் பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் ரெண்டு பேர் தனித்தனியாக பிரிஞ்சு வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறதா இருக்குது. கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வராதா? இந்த காலகட்டங்களில் எங்களுக்குள்ளே ஏதாவது சேர்ந்து வாழ்கிறதுக்கான யோகம் இருக்கா? இல்லை மியூச்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் போகோமா? நான் நினச்ச வாழ்க்கையில் எப்போ தான் எனக்கு வாழ முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த பிரச்சனையினால் உங்கள் குழந்தைகளையும் நிறைய அளவில் நீங்கள் அஃபெக்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த நிலை மாறும் அப்படிங்கிறத நீங்களாக முழுமையாக தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டு பேருமே ஒரு இடத்துல உட்காந்து மனம் விட்டு பேசி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அகலக்கூடிய சூழல், மனைவி மக்களோடையும் குழந்தைகளோடையும் நல்ல ஒரு டூர் போயிட்டு வரதோ இல்லை வெளியூர் சென்று வரக்கூடிய ஒரு யோக காலமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாக இருக்க போது இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த வீடு வாங்குறதுக்கான யோகம், சொத்து பத்துக்களை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்களா? ஏன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கிட்டேங்க, ஆனால் அதில் பெரிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதே போல் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன், அந்த முயற்சி எங்களுக்கு ஈடேறுமா? வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கும்னா இது ஒரு நல்ல காலகட்டங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் விரயங்கள் அப்படிங்கிறது நிறைய ஆகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாக்குங்க. அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்களே அதை வந்து கரெக்டாக இந்த நேரத்தில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதுக்கான சில முயற்சிகள் எடுக்கிறது, ஒரு நிலம் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே சுப விரயங்களாக மாறக்கூடிய தருணமாக இருக்க போது இந்த காலகட்டம். அதே போல் அந்த கடன் ரீதியாக சில பிரச்சனை இருக்குங்க. கடன் அப்படிங்கிறது எதுக்காக வாங்கணுன்னே தெரியல. ஒரு கட்டத்தில் ஒரு கடன் பிரச்சனைக்காக சில நேரத்தில் வந்து யாருக்குமே தெரியாமல் தலைமுறையாக போயிடலாமா, இல்லை இந்த வாழ்க்கையை நமக்கு வேண்டாம், அந்த வாழ்க்கையை முடிச்சிக்கலாமா அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா யாருக்காகவும் உதவி பண்ண போய் அந்த பணத்துக்கு கடைசியில் நீங்கள் வட்டி கட்டக்கூடிய நிலை, அந்த பணத்தையும் நீங்களே கட்டக்கூடிய சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கும். ஸோ பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக தீரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க.
aanmeegam சார்ந்த சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ aanmeegam சார்ந்த சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை வந்து வீட்டில் ஏதாவது ஒரு பரிகார பூஜைகள் பண்ணுறது, கணபதி ஹோமம் பண்ணுறது, இந்த மாதிரி சில சுப நிகழ்வுகள்லாம் பண்ணிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இது இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், உடல் ரீதியாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அதுவே மன ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுத்துருச்சு. உடலில் பிரச்சனைங்க, உடலும் சோர்வு மனமும் சோர்வு, எந்த நேரத்துலையும் என்னால் ஆக்டிவாகவும் இருக்க முடியல, ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு என்னால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு சனி கண்டிப்பாக சுறுசுறுப்பை தரக்கூடிய ஒரு கிரகங்க. அதுவும் இந்த மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் இருக்கும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து எரிஞ்சிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் இல்லை, இனிமேல் ஆரோக்கியமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு விடாமுயற்சி மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக, மன தைரியத்தில், தியானங்கள் மூலமாகவும் உடலை நல்ல ஒரு ஆரோக்கியமாக கண்டிப்பாக வச்சுக்குவீங்க. அமைதியாக இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த நேரத்தில் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத யாரு கூடயாவது பேசும்போது கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தையில் நிதானம் அப்படிங்கிறது தேவையில்லைன்னா அதுவே பெரிய வாக்குவாதமாக மாறக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. அடுத்தது குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. அவங்கள வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய யோக காலமாக இருக்க போதுங்க இந்த சனி பகவானுடைய வக்கர நிலை அப்படிங்கிறது. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.